எவ்விடத்துல ஐயா பிடிச்ச
அந்த தேங்காய் தேங்காய் வண்டி இருக்குது.
தேங்காய் மட்டி கிட்ட நின்று இருக்குது.
இப்போ ஆக பில்சியாக கிடக்கு.
வெட்டினா நாளைக்கு இருக்கு, அப்படியே கொண்டு போனால்
நல்ல பெரிய மரம் ஒன்று இது, அந்த கால கனகாலமாக இருக்குது.
அறுபது அறுபது.
கருத்த பழம் முந்நூறு, பிளாட்டு இருநூறு, அம்பலை முந்நூறு.
விலை என்ன? ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிற சந்தோஷம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மார்க்கெட்டில் நிற்கிறேன். யாழ்ப்பாண சந்தை வந்து இன்றைக்கு நார்மலாகவே வளமையாக சனம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே மாறிட்டு திரும்ப. இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முதல் மழையிடால எல்லாரும் வெளியிலேயும் போக இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையான அளவுக்கு சனம் திரும்ப டவுனுக்குள்ளே வந்துட்டாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் வளமையான க்ரௌட் திரும்ப வந்தாச்சு. இப்போ யாழ்ப்பாணம் வந்து பழைய இயல்பு நிலைமைக்கு மாறிட்டுது. இப்போ மார்க்கெட்டில் போய் இந்தியான் மார்க்கெட் நிலவரம் என்ன மாதிரி, அதாவது இன்றைக்கு விலை என்ன மாதிரி போகுது, இப்போ மழைக்கு முதல் எப்படி இருந்தது, மழைக்கு பிறகு என்ன மாதிரி மாறி இருக்குன்றதை நாங்கள் ஒருக்கா போய் பார்ப்போம். பழம் என்ன விலை?
பழம் இருநூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது,
கிலோ
இருநூறுவா. பழம் பழம் நல்ல பழம் கருத்திச்சு மழைக்காக.
இருநூ நூறுரூவாயா? ஆ ஆ
மழை பெஞ்சதான் கருத்திச்சு. ஆமாம்,
ஏன்னா பலாப்பழத்தில் ஒரு துண்டு ஒன்று எடுக்கலாம்.
வாங்க
மரக்கறி விலையெல்லாம் என்ன மாதிரி இருக்குண்ணா?
அவர்கிட்ட கேளுங்க.
அண்ணா ஓ இது பஞ்சாமிர்தத்துக்கு போடுறதுக்கு இன்றைக்கு, நாளைக்கு போடுறதுக்கு.
இதே காணுமா?
ஆ அதில் ஒரு துண்டு வெட்டி தான்.
துண்டு வெட்டி தர வெட்டினா நாளைக்கு இருக்கு, அப்படியே கொண்டு போனால்
ஓ வெட்டி வெட்டி வெட்டின துண்டா எடுக்கல. அது இதுக்கு
இங்கே வெட்டினா.
இன்றைக்கு பழங்கள் என்ன மாதிரி என்ன விலை போகுது?
இன்றைக்கு பலாப்பழங்கள் துண்டு அஞ்சூறுரூவா போகுது.
மற்றது மிச்சப்பழம் இப்போ மாம்பழம், பப்பா.
மாம்பழம் முந்நூறுரூவா போகுது, பப்பா பழம் முந்நூறுரூவா போகுது.
இப்போ மழைக்கு முதல் இப்போ இந்த புயல் அதுகளுக்கு முதல் இருந்த விலைக்கும் இப்போ இருக்கிற விலைக்கும் என்ன மாதிரி வித்தியாசம் இருக்குது?
இப்போ ஆக பில்சியாக கிடக்கு.
வீழ்ச்சி இப்போ இப்போ மழைக்கு முதல் வந்து விலை கொஞ்சம் கூடவா போனது அப்படியே.
இருநூறுவா. எல்லாம் விலைப்படுது இல்லை. ஓ, நானூறுரூவா அப்படி போனோம், நானூறு அஞ்சூறு. இப்போ குறைஞ்சி இருநூறு.
மாதுளம்பழம் என்ன மாதிரி போகுது?
மாதுளம்பழம் இங்கே மென சைனாண்ட முந்நூற்றம்பது ரூபா, முந்நூறும் போகுது.
ஆ
மற்றது இந்தியன்ட அஞ்சூறு, அஞ்சூற்றம்பது.
மாம்பழம் தான் கணக்கு கிடக்கு என்ன?
மாம்பழம் தான் சீசன் இப்போ. ஐயா பாலையா பாலு ம்
மாம்பழம் ஒவ்வொரு ஆ மாம்பழம் ஒவ்வொரு இனமும் என்ன மாதிரி விலை என்ன?
கருத்த பழமான் முந்நூறு, பிளாட்டு இருநூறு, அம்பலை முந்நூறு.
ஆ கிலோ.
இதுதான் மூன்று வினம். அது சம்பாடல் இருநூறு. அல்ல மலிஞ்சு, சரியான மலி.
ஆ ஆ
கணத்தில் மூணு நாள் செஞ்சாங்க காணுங்க.
ஒன்பது ரூபாய்.
மீன் நிறைய போனாங்களா அன்னைக்கு?
எவ்வளோ ஐயா?
ஒன்பது ரூபாய்.
பழம் விலையெல்லாம் மெலிஞ்சு போச்சு,
வியாபாரம் இல்லை இதுதான்.
மழையோட எல்லாம் ஸ்டொக் கூடிட்டு தானே. இப்போ இதில் பழம் வந்து சாப்பிட்டு பார்த்தனால நல்ல பழம் இருக்குது. நீங்களும் ச வந்தீங்க இந்த யாழ்ப்பாண சந்தைக்கு, இதில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் டேஸ்ட் பார்த்து போட்டு வாங்கலாம், நல்லா இருந்தது. இப்போ நான் ஒன்று பார்த்துட்டு தான் வாங்குறேன். நல்ல நல்ல பழம் மாதிரி இது, வீட்டு பழம் மாதிரி இருக்குது. அப்போ அதால் ஒரு பழம் இப்போதைக்கு வேண்டி கொண்டு போகிறேன். ஏன்டா வேறு ஏற்கனவே வாங்கி வச்சாச்சு உரும்புற பக்கத்தில். இப்போ இதில் ஒன்றை வேண்டி கொண்டு போகிறேன். இப்போ என்னென்னு சொன்னால் இந்தியா விலைவாசிகள் கேட்டெடுக்க இல்லாமல் இருக்கு உங்களுக்கு சந்தைக்குள்ளே. ஏண்டா ஒவ்வொரு இடத்துல ஒரு விலையாக இருக்கும். இப்போ இப்போ நீங்கள் ஒரு விலை சொல்லுவீங்க, இன்னொரு இடத்துல இன்னொரு விலை சொன்ன விலைக்கு சாமான் எடுத்தார்கள், இல்லை இந்த விலைன்னு இருந்தாண்டு பிரச்சனை படுவாங்க. இப்போ அதால் விலை வந்து எடுத்துக்கொள்ள எல்லாமே இருக்கு. ஆனால் அதுவும் ஓகே தான். இப்போ ஒவ்வொரு கடை ஒவ்வொரு விலையில இருக்கும். நாங்கள் ஒரு விலை சொல்லுவோம், இப்போ இன்னொருத்தர் அதை விட குறைய விலைக்கு வாங்கியிருக்கலாம், இல்லாட்டி கூட விலைக்கு வாங்கியிருக்கலாம். அப்போ அவர் வந்து அந்த இடத்துல இல்லை இந்த விலை இப்படி இருக்கே என்று சொன்னால் அது ஒரு முரணாக போயிடும் இல்லை. இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பழங்கள் நல்லா கூட தான் இருக்குது. ஏனெண்டா அதோட பழங்களோட விலை மலிஞ்சு போயிருக்கு. காரணம் என்னென்னு சொன்னால் இப்போ மழைக்கு முதல் பார்த்தீங்கன்னா இப்போ வாழைக்குள்ள ஒரு செட் வந்திருக்குன்னு தானே. இப்போ அது ஃபுல்லாக முடிஞ்சிருக்காது. அதுக்கு பிறகு வந்து இங்கேருந்து இப்போ கணக்க குல கணக்க பழங்கள் இருக்குது. இப்போ அதால் விலை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு எல்லாம் விற்று போகிறதுக்கு, இல்லாட்டி பழுதாக போயிடும் அது.
ஐம்பது தான் ஆயிரத்தி எண்பது. ஆ இல்லைங்க. சரி. ஐயா அறுபது அறுபது ரூபா.
கதலிப்பழம் கிலோ அறுபது.
மரக்கறிகள் விலை இன்றைக்கு என்ன மாதிரி ஐயா?
அது இல்லை.
ஆ ஆ மரக்கறி விலை தான் ஒரு இடம் மடுக்கலாமே இருக்கு.
பின்ன வரைக்கும் போனால்
திண்ணேரியெல்லாம் பார்க்கணும் இருக்கா. பார்த்துருப்பீங்க, மார்க்கெட்டில் பெருசாக க்ரௌடு இல்லை, சாமான்களும் கொஞ்சம் மெலிஞ்சிருக்கு. நான் ஒரு சில இப்போ மரக்கறி வரை பழங்கள் வரைக்கும் மெலிஞ்சிருக்கு. மரக்கறி வரைக்கும் அது கொமனாக சொன்னது. இப்போ ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு விலை இருக்கும். சில இடங்களில் கூட்டி விற்பாங்க, சில இடங்களில் குறைச்சி விற்பாங்க. அதால தான் நான் விலை விலை சொல்ல விரும்பல. ஏன்னாடா இப்போ ஒருத்தர் வந்து விலை சொல்லிட்டாருண்டா இன்னொரு கடையில் வாங்கினவர் வந்து ஓகே எனக்கு இந்த விலைக்கு தானே வந்து நீங்கள், ஆனால் விலை குறைவாக இல்லை இருக்குன்னு சண்டைக்கு போயிடும். அப்போ அந்த பிரச்சனைக்காண்டி விலை ஒருத்தரும் சொல்லல. பழங்கள் வந்து விலை குறைவாக தான் இருக்குது. இப்போ மாம்பழம் எல்லாம் நூறுரூவால இருந்திருக்கு. கதளி பழம் அறுபது ரூபா கிலோ. வாழைப்பழம் அதாவது குறைஞ்சான் இருக்குது. பப்பா அதுலும் குறைஞ்சிருக்கு. நீங்கள் மா டவுனை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பெருசாக க்ரௌட் இல்லை, ஆனால் டவுன் முழுக்க வளமைய வளமையான அளவு க்ரௌட் இருக்குது. டேய் நல்ல வெயில் கொளுத்துது. அவ்வளோ மழையாக இருந்தது. இன்றைக்கு நல்லா வெயில் கொளுத்தி எடுக்குது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திண்ணவேலி சந்தையடியில் நிற்கிறேன். நான் உள்ளுக்கும் போய் பார்க்குற விலை விலை விசாரிக்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா பெருசாக அங்கே சாமானும் இல்லை இன்றைக்கு இந்த மழையால். மற்றது என்னென்னு சொன்னால் இப்போ திடீரெண்டு நல்ல மழை பெஞ்சு போட்டு த டக்குண்டு சரியான வெயிலுக்கு மாறியக்குள்ள சில பேருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கவனமாக இருங்கோ. அதோட இன்னொன்று என்னென்னு சொன்னால் இப்போ உட இதால் மட் இது மட்டும் இல்லை, அடுத்தது நுளம்புகள் இப்போ பெருகி இருக்கும். அப்போ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. இப்போ எங்களோட வீடுகளை சுற்றியோ இல்லாட்டி பக்கத்தில் இருக்கிற இடங்கள்ல எங்கேயாவது நுளம்பு தேங்கக்கூடிய இடம் இருந்தால் அதை அழிக்கிறதுன்னு இல்லை. இப்போ இப்படி இப்போ பத்து ஏழாக இருக்கட்டும், வீட்டை சுற்றி இருக்கிற இடங்களில் தண்ணி தேங்கி இருக்கிற இடமா இருக்கட்டும், அந்த இடங்கள்ல இப்போ நுளம்பு தேங்கும்னு சொன்னால் அதை இல்லை அதை அழிக்கிறது கொஞ்சம் நல்லது. இல்லாட்டி மலேரியா, டெங்கு மாதிரியான நுளம்பு பரவல்கள் அதிகமாயிடும். இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பொற்பதி வைரவர் கோயில். நேற்று ஒரு அண்ணா வந்து அந்த முதல் நாமல் ஸ்கூல் கேட்டிருந்த அண்ணா பொற்பதி வைரவர் கோயிலையும் இருக்கா காட்ட சொன்னார். இப்போ அவடத்தை தான் வந்திருக்கேன். இதுதான் பொற்பதி வைரவர் கோயில்.
இங்கால மழை பெஞ்சு தண்ணியாக இருக்குது ஃபுல்லாக. நல்ல பெரிய மரம் ஒன்று இது, அந்த கால கனகாலமாக இருக்குது இந்த மரம். ஆனால் கரண்ட் தான் கொஞ்சம் இடைக்குள்ளே இந்த கொப்பு வெட்டி விடணும், இல்லாட்டி கரண்ட் வேறு இறந்துடும். இப்போ வெயில் நல்லா அரிக்கிறதால இது கொஞ்ச நாள்ல வத்திரும் டக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோயில் அடிக்கு வந்தேன் நான். ஒரு நாகபாம்பு குட்டி ஒன்று இங்கே இருக்குது. இது ராஜநாக குட்டியா இல்லாட்டி நார்மல் நாக குட்டியான்றது வடிவா தெரியல. அந்த சங்கு சக்கரம் பின்னுக்கு இருக்குது பாருங்க. அது உங்களுக்கு விலங்கு விலங்குதாண்டு தெரியல, என்ன உள்ளே போயிட்டுது தலை. குட்டி பாம்பு உண்டு. எவ்விடத்துல ஐயா பிடிச்ச நீங்க?
அந்த தேங்காய் தேங்காய் வண்டி இருக்குது.
தேங்காய் மட்டி கிட்ட நின்று இருக்குது. கோயிலை தேடி வந்திருக்கு முருகா.